பார்வையாளர்களுக்கு வணக்கம். உலக சந்தையில் தங்கத்தில் முதலீடு தொடர்ந்து அதிகரிப்பு, இந்திய ரூபாய் மதிப்பு தொடர் சரிவு உள்ளிட்ட காரணங்களால் இந்த மாத இறுதிக்குள் ஒரு பவுன் தங்கத்தின் விலை ரூபாய் 25,000 தொட வாய்ப்புள்ளதாக சென்னை தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தங்கத்தின் விலை கடந்த சில வாரங்களாகவே தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. தங்கத்தின் விலை கடந்த 10ஆம் தேதி பவுனுக்கு ரூபாய் 200 உயர்ந்து ரூபாய் 24,608 தொட்டது. இதன் பிறகு சற்று விலை குறைந்திருந்தது. இந்த நிலையில் தங்கத்தின் விலை திங்கட்கிழமை, அதாவது ஜனவரி 14ஆம் தேதி மீண்டும் உயர்ந்தது. ஒரு பவுன் தங்கம் ரூபாய் 96 உயர்ந்து ரூபாய் 24,704க்கு விற்பனை செய்யப்பட்டது. தை மாதம் பிறந்துள்ள நிலையில் தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் சுப நிகழ்ச்சிக்கு தங்க நகைகள் வாங்கும் மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். முதலீட்டாளர்கள் தற்போது வர்த்தகம் சார்ந்த பங்குச் சந்தையில் முதலீடு செய்யாமல் தங்கத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். சமீப காலமாக அமெரிக்க அதிபர் சில அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். இது தொழில்துறையை பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் மற்ற நாடுகளை அச்சுறுத்தும் வகையில் அவர் பேசி வருகிறார். இந்த காரணங்களால் உலக சந்தையில் தங்கத்தில் முதலீடு உயர்ந்து வருகிறது. இது தவிர அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பும் தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து வருகிறது. இதன் காரணமாக உள்நாட்டு சந்தையில் தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது. அமெரிக்காவில் கடந்த வார வர்த்தகம் மற்றும் பொருளாதாரத்திற்கான குறியீடு சரிந்துள்ளது. அதனால் பெருமளவு முதலீடு தங்கத்தின் பக்கம் தற்போது திரும்பியுள்ளது. இதனால் தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது. இனிவரும் நாட்களில் தொடர்ந்து விலை உயரும். குறிப்பாக இந்த மாத இறுதிக்குள் தங்கம் ஒரு பவுனுக்கு ரூபாய் 25,000 தொட வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.